வணக்கம். நீங்க அனுப்பி வச்சிருந்த ஒரு அருமையான புத்தகத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, டேவிட் ஜி எழுதின சீக்ரெட்ஸ் ஆஃப் மெடிடேஷன்.
நீங்க எப்பதாவது தியானம் பண்ண உட்கார்ந்து மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள் ஓடி, ச்சே இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
ம் நிறைய பேர் அப்படி நினைச்சிருப்பாங்க.
கண்டிப்பா. நீங்க தனியா இல்ல. ஆசிரியர் அவரோட காலேஜ் நாட்கள்ல ஒரு ஜென் தியான வகுப்புக்கு போறாரு. அங்க ரூல்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள். மனசுல ஒரு எண்ணம் வந்தா கைய தூக்கணும்.
ஓஹோ.
கைய தூக்குன உடனே வாத்தியார் வந்து முதுகுல ஒரு மூங்கில் குச்சியால மெதுவா தட்டுவாரு. இது எண்ணத்தை நிறுத்துச்சோ இல்லையோ, புதுசா ஒரு வழிய
வலிய கண்டிப்பா கொடுத்துச்சு.
ஆமா, அந்த அனுபவம் தான் தியானம்னா மனச காலியா வைக்கிறது இல்ல, அத ஆழமா புரிஞ்சுக்கிறதுங்கிற ஒரு பெரிய புரிதலுக்கு ஆரம்பமா இருந்திருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க.
அதனாலே நீங்க அனுப்பி வச்ச இந்த புத்தகத்தை வச்சு தியானம்னா என்ன, அதை பத்தின தவறான நம்பிக்கைகள் என்ன, நமக்கான அமைதியையும் மாற்றத்தையும் கொண்டு வர என்னென்ன வழிகள் இருக்குன்னு நம்ம அலசி ஆராய போறோம்.
கரெக்ட். இந்த புத்தகம் சொல்ற மைய கருத்து என்னன்னா, தியானங்கிறது ஒண்ணுமே செய்யாம நிகழ்காலத்துல முழு கவனத்தோட இருக்கிறது தான். ஆசிரியர் இத ஓய்வான விழிப்புணர்வு, அதாவது ரெஸ்ட்ஃபுல் அலர்ட்னஸ் அப்படின்னு சொல்றாரு.
ஓய்வான விழிப்புணர்வா?
ஆமா, பாக்குறதுக்கு நம்ம அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள நம்மளோட கவனம் ரொம்ப கூர்மையா இருக்கும்.
ஆனா இங்கதான் பெரிய கேள்வி வருது. நம்ம மனசு ஒரு டிராஃபிக் ஜாம் மாதிரி சத்தமா இருக்கும்போது அந்த அமைதியான நிலையை எப்படி அடையிறது?
அதுதான் முக்கியமான கேள்வி. இதுக்கு ஒரே வழி கிடையாது. இந்த புத்தகம் வந்து பல பாதைகளை நமக்கு காட்டுது. அதுல உங்களுக்கு எது சரியா இருக்கும்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த உரையாடல்.
சரி, அப்போ முதல்ல ஆரம்பிப்போம். ஆசிரியர் ஏன் தியானம் பண்ண ஆரம்பிச்சாரு? அவரோட கதையில அவர் நியூயார்க்ல ஒரு பெரிய கார்ப்பரேட் வேலையில இருந்திருக்கிறாரு.
ஆமா, வாழ்க்கை ஜெட் வேகத்துல போயிருக்கு.
அதேதான். காலையில அஞ்சு மணிக்கு தியானம் பண்றதுக்கு பதிலா அதிகாலை ட்ரெயின்ல வேலைக்கு ஓடுறது, சாயங்காலம் தியானம் பண்றதுக்கு பதிலா பார்ட்டி, மதுன்னு வாழ்க்கை போயிருக்கு. இதனால உடம்புலயும் மனசுலயும் ஒரு சமநிலையே இல்லாம போயிடுச்சுன்னு சொல்றாரு.
ஹம் ஒரு பேர்ன் அவுட் நிலைமை மாதிரி.
ஆமா, அந்த சமநிலையை தேடி தான் இந்தியாவுக்கு வர்றாரு. பல குருக்களை தேடி அலைஞ்சி கடைசியா ஒரு விஷயத்த உணர்றாரு. குரு நமக்கு வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்காருன்னு.
அது அவர் வேடிக்கையா G E E U U R U அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, Guru in you is you. உண்மையான தேடல் நமக்குள்ளதான் ஆரம்பிக்கணுங்கிறது தான் அதோட அர்த்தம்.
கரெக்ட். இந்த இடத்துல தான் ஒரு ஆழமான கருத்து வருது. அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு ஒரு சம்ஸ்கிருத சொற்றொடர்.
அகம் பிரம்மாஸ்மி.
ஆமா, இதுக்கு அர்த்தம் நானே பிரபஞ்சம் அல்லது இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி நான். இது ஏதோ பெரிய தத்துவ மாதிரி தெரியலாம், ஆனா தியானம் மூலமா இத உணர முடியும்னு புத்தகம் சொல்லுது.
அப்போ நாம இந்த உலகத்துல இருந்து தனி நபர் இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட ஒரு அம்சம்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க. அந்த உணர்வு வரும்போது நம்மளோட சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் அவ்வளவு பெருசா தெரியாது.
இந்த கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது சம்பந்தமா அந்த வைர உருவகம் ஒண்ணு வருமே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. புத்தகம் சொல்ற ஒரு அழகான உருவகம் அது.
நாம பிறக்கும்போது ஒவ்வொருத்தருமே எந்த குறையும் இல்லாத பளபளப்பான ஒரு வைரம் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஆனா வளர வளர மத்தவங்க சொல்ற கருத்துக்கள், நமக்கு ஏற்படுற அனுபவங்கள், நம்மளோட நம்பிக்கைகள்னு பல அடுக்குகள் தூசி மாதிரி அந்த வைரத்தின் மேல படிய ஆரம்பிக்குது. காலப்போக்குல அந்த வைரத்தோட உண்மையான ஒளி மங்கி போயிடுது.
சரி.
தியானங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, அந்த ஒவ்வொரு தூசு அடுக்கையும் மெதுவா கவனமா தொடச்செடுத்து நமக்குள்ள இருக்கிற அந்த உண்மையான பளபளப்பான வைரத்தை மறுபடியும் கண்டுபிடிக்கிற ஒரு செயல்முறைதான்.
வாவ். அப்போ தியானம்ங்கிறது புதுசா எதையோ அடையறதில்ல, ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிறத திரும்ப கண்டுபிடிக்கிறது. இது ஒரு பெரிய மன நிம்மதியை தருது.
ஆமா.
அந்த விக்டர் பிராங்க்லின் மேற்கோள் கூட இதுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்குமே.
நிச்சயமா. ஒரு தூண்டுதலுக்கும் அதுக்கு நாம குடுக்கற பதிலுக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளி இருக்கு.
ம், அந்த இடைவெளி.
ஆமா, அந்த இடைவெளியில தான் நம்ம பதில தேர்ந்தெடுக்கிற சக்தி இருக்கு அப்படின்னு விக்டர் பிராங்கல் சொல்றாரு. உதாரணத்துக்கு யாராவது நம்மள கோவமா திட்டுறாங்க, அது தூண்டுதல்.
உடனே நாமளும் பதிலுக்கு கத்துறது உடனடி எதிர்வினை.
கரெக்ட். ஆனா தியானம் பண்ண பண்ண அந்த தூண்டுதலுக்கும் நம்ம பதிலுக்கும் நடுவுல இருக்கிற அந்த இடைவெளி கொஞ்சம் பெருசாகும். அந்த ஒரு நொடி இடைவெளியில நாம கத்தணுமா இல்ல அமைதியா பதில் சொல்லலாமான்னு யோசிச்சு செயல்பட முடியும்.
அப்போ அந்த சின்ன இடைவெளி தான் நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்.
நூறு சதவீதம்.
அந்த இடைவெளியை உருவாக்குறது தான் மொத்த தியானத்தோட நோக்கமேன்னு தோணுது.
சரி, அந்த வைரத்தை எப்படி பளபளப்பாக்குறது? எதுக்கு இந்த புத்தகம் ஒரு டேஸ்டிங் மெனு மாதிரி பல வழிகளை கொடுக்குதுன்னு நீங்க குறிப்புல சொல்லியிருந்தீங்க.
ஆமா, ஒரு பஃபே மாதிரி தான். உங்களுக்கு பிடிச்சதை நீங்க எடுத்துக்கலாம்.
அப்போ அந்த மெனுல என்னென்ன இருக்குன்னு பாப்போமா?
முதலாவது மந்திர தியானம். மந்திரம்ங்கிற வார்த்தையில மண்ணுனா மனம், திரானா கருவி அல்லது வாகனம்.
ஓ, மனதை ஒருமுகப்படுத்த உதவும் கருவி. அதேதான். இது ஒரு வார்த்தையா இருக்கலாம், ஒரு ஒலியா இருக்கலாம், இல்ல ஒரு சொற்றொடரா கூட இருக்கலாம். ஓம் மாதிரி ஒரு ஒலி அல்லது அமைதி மாதிரி ஒரு வார்த்தைய மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லும்போது
நம்மளோட அலைபாயிர எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா அடங்கும் இல்லையா?
ஆமா, கவனம் சிதறாம அந்த மந்திரத்துல குவியும். இது நம்ம மனச ஒரு பரபரப்பான நிலையில இருந்து ஒரு ஆழமான அமைதிக்கு கூட்டிட்டு போற ஒரு வாகனம் மாதிரி.
ஓகே, அப்போ இது மனசுக்கு ஒரு நங்கூரம் மாதிரி வேலை செய்யுது. அடுத்தது என்ன? புத்த மத தியான முறைகள் பத்தியும் சொல்லப்பட்டிருக்குல்ல?
ஆமா, அடுத்தது புத்த தியானம். அதுலயும் குறிப்பா மெத்தா பாவனா. மெத்தாங்கிற பாலி மொழி சொல்லுக்கு அன்பான கருணை, அதாவது லவ்விங் கைண்ட்னஸ் அப்படின்னு அர்த்தம்.
அன்பான கருணையா? அது எப்படி வேலை செய்யும்? எனக்கு கோபம் வர்றவங்க மேலெல்லாம் எப்படி அன்பா இருக்க முடியும்?
அதுதான் இதுல இருக்கிற சுவாரஸ்யமே. இது வந்து ஒரு படிநிலையான பயிற்சி. முதல்ல நீங்களே உங்களுக்கு அன்பான கருணைய அனுப்பணும். நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நான் நலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு.
சரி, அது பண்ணிடலாம்.
அதுக்கப்புறமா நீங்க ரொம்ப மதிக்கிற ஒருத்தருக்கு, அப்புறம் உங்க அன்புக்குரியவங்களுக்கு, அப்புறம் நீங்க பாக்குற ஒரு சாதாரணமான ஒருத்தருக்கு, அப்புறம் கஷ்டப்படுற ஒருத்தருக்கு.
ஓகே.
கடைசியா உங்களுக்கு யாரு கூட மனக்கசப்பு இருக்கோ அவங்களுக்கும் இந்த அன்பான கருணையை அனுப்பணும்.
கேட்கவே கஷ்டமா இருக்கே.
ஆமா, இது உடனே வராது. ஆனா தொடர்ந்து பண்ணும்போது நம்ம மனசுல இருக்கிற கோபம், வெறுப்பு எல்லாம் குறைஞ்சு இதயம் இன்னும் விசாலமாகறத உணர முடியும். இது நம்மள நாமே ஏத்துக்கிறதுக்கும் மத்தவங்கள ஏத்துக்கிறதுக்கும் உதவுது.
கேட்கவே ஒரு மாதிரி இதமா இருக்கு. இது இதயத்தை மையமா வச்ச ஒரு பயிற்சி மாதிரி தெரியுது. இதுவே உடல் ரீதியான பயிற்சிகள் ஏதாவது இருக்கா?
இதுக்கு பயோ ஃபீட்பேக் ஒரு நல்ல உதாரணம்.
பயோ ஃபீட்பேக்கா? அது என்ன?
அதாவது நம்மளோட உடல் செயல்பாடுகளை கவனிக்க ஆரம்பிக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு கருவி மூலமா உங்க இதய துடிப்பை திரையில பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அமைதியா மூச்சு விடும்போது அந்த துடிப்பு குறையறத பார்க்கலாம்.
ஓஹோ, அப்போ மனச அமைதிப்படுத்தினா உடலும் அமைதியாகுதுங்கிற தொடர்பை நாம நேரடியா பார்க்க முடியும்.
கரெக்டா சொன்னீங்க. உங்க மனசையும் உடலையும் கட்டுப்படுத்துறது எவ்வளவு சுலபம்னு புரியும். இது வெறும் இதய துடிப்பு மட்டும் இல்ல, நம்மளோட சுவாசம், உடல் வெப்பநிலைன்னு பல விஷயங்களுக்கு பொருந்தும்.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறை மாதிரி. சரி, கடைசியா அந்த சக்கரங்கள் பத்தி சொல்லுங்க. சக்தி தியானம்னா என்ன?
இறுதியா சக்தி தியானம், எனர்ஜி மெடிடேஷன். இது நம்ம உடம்புல இருக்கிறதா நம்பப்படுற ஏழு முக்கிய சக்தி மையங்களான சக்கரங்கள் மேல கவனம் செலுத்துறது.
சக்கரங்களா?
ஆமாம். சக்கரம்னா சம்ஸ்கிருதத்துல சக்கரம் அல்லது சுழற்சி. இந்த ஒவ்வொரு சக்கரமும் நம்ம உடம்புல ஒரு குறிப்பிட்ட இடத்துலயும் ஒரு குறிப்பிட்ட உணர்வோடும் தொடர்புள்ளது. உதாரணத்துக்கு நெஞ்சு பகுதியில இருக்கிற அநாகத சக்கரம் அன்பு, கருணையோட தொடர்புடையது.
ம்.
தியானத்துல ஒவ்வொரு சக்கரத்தின் மீதும் நம்ம கவனத்தை செலுத்தி அந்த இடத்துல ஆற்றல் சீரா பாயற மாதிரி கற்பனை செய்யும்போது நம்ம உடம்புலயும் மனசுலயும் ஒரு சமநிலையும் விழிப்புணர்வும் ஏற்படுது.
சரி, இப்போ இந்த நாலு வழிகளையும் பார்க்கும்போது ஒன்னு நல்லா புரியுது. எல்லா வழிகளோட நோக்கமும் ஒண்ணுதான், ஆனா பாதைங்க வேற வேற.
ஆமா.
நீங்க அனுப்பி வச்ச குறிப்புல நீங்க கேட்டிருந்த முக்கியமான கேள்விக்கு இப்ப வரலாம். நான் இதெல்லாம் சரியாதான் பண்றேனா? இந்த சந்தேகம் தியானம் பண்ற எல்லாருக்கும் வரும் தானே?
கண்டிப்பா வரும். ஏன்னா மனசுக்குள்ள எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ நாம தியானமே பண்ணலையோன்னு ஒரு குற்ற உணர்ச்சி வரும்.
ஆமா, இதுதான் எல்லாரும் செய்யற பெரிய தவறு. ஆனா இந்த புத்தகம் கொடுக்கிற பதில் ரொம்ப எளிமையானது.
சொல்லப்போனா ரொம்ப ஆறுதலானது. ஆசிரியர் சொல்றாரு, நீங்க செய்யாத தியானம் தான் கெட்ட தியானம்.
ஆஹா, அப்ப நாம முயற்சி பண்ணி உட்கார்ந்தாலே சரியாதான் பண்றோம்னு அர்த்தமா?
அதேதான். எண்ணங்கள் வர்றது தப்பில்ல, அது மனசோட இயல்பு.
இதை கேட்கும்போது தான் ஒரு பெரிய பாரம் இறங்குன மாதிரி இருக்கு. அப்போ தியானம் பண்ணும்போது என்னென்ன அனுபவங்கள் வரலாம், அதை நாம எப்படி எடுத்துக்கணும்?
பொதுவா மூணு விதமான அனுபவங்கள் வரும். மூணுமே ரொம்ப இயல்பானதுதான். முதலாவது நீங்க சொன்ன மாதிரி எண்ணங்கள் வர்றது.
ஆமா.
எண்ணங்கள் தியானத்தோட எதிரி இல்ல, அது தியானத்தோட ஒரு பகுதி. அதை எதிர்த்து சண்டை போடாதீங்க. ஒரு மேகம் வானத்துல வர்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அது போறத சும்மா வேடிக்கை பாருங்க.
கவனம் சிதறினா மெதுவா அத மறுபடியும் உங்க மூச்சு மேலேயோ இல்ல மந்திரத்து மேலேயோ கொண்டு வாங்க. அவ்வளவுதான்.
ஓகே, ஒரு மென்டல் புஷ்அப் மாதிரி.
கரெக்ட். ரெண்டாவது அனுபவம் தூங்கிடுறது. ரொம்ப டயர்டா இருந்தா தியானத்துல உட்கார்ந்தோனே தூக்கம் வந்துடும்.
இது நிறைய பேருக்கு நடக்கும்.
ஆமா, இது தப்பில்ல. உங்க உடம்புக்கு ஓய்வு தேவைன்னு அர்த்தம். அந்த ஓய்வை கொடுங்க. அத பத்தி கவலைப்படாதீங்க.
ஆஹா, அப்போ தூங்குனா கூட பரவாயில்லையா? சூப்பர். மூணாவது என்ன?
மூணாவது தான் நாம தேடுற அனுபவம், அமைதிய உணர்றது. ரெண்டு எண்ணங்களுக்கு நடுவுல ஒரு சின்ன இடைவெளி வரும். ஒரு மில்லி செகண்ட் இருக்கலாம். அந்த இடத்துல எந்த எண்ணமும் இருக்காது. ஒரு முழுமையான அமைதி இருக்கும்.
அதுதான் அந்த கேப்.
ஆமா, அதுதான் புத்தகம் இடைவெளி அப்படின்னு சொல்லுது. ஆரம்பத்துல இது ரொம்ப சின்னதா இருக்கும். ஆனா பழக்க பழக்க இந்த இடைவெளி பெருசாகும். இந்த மூணு அனுபவங்களும் மாறி மாறி வரும். அதனால உங்களை நீங்களே விமர்சனம் பண்ணிக்காதீங்க.
புரியுது. ஒரு பழக்கத்தை உருவாக்குறது தான் அடுத்த பெரிய சவால். இதுக்கு ஆசிரியர் சொல்ற அந்த ஆர்பிஎம் டெக்னிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
கொஞ்சம் காமெடியா இருந்தாலும் ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு இல்லையா?
ஆமா, ஆர்பிஎம்னா ரைஸ் பி மெடிடேட். அதாவது காலையில எழுந்துரு, பாத்ரூம் போ, தியானம் பண்ணு.
இது ஏன் முக்கியம்னா, காலையில ஆறு மணிக்கு தியானம் பண்ணணும்னு நேரம் ஃபிக்ஸ் பண்ணா ஒரு நாள் லேட்டா எழுந்தா மொத்தமும் போயிடும். ஆனா காலையில எழுந்ததும் செய்யற ஒரு பழக்கத்தோட தியானத்தையும் சேர்த்துட்டா அது தானா நம்ம வழக்கத்துக்கு வந்துடும்.
இத ஹேபிட் ஸ்டாக்கிங்னு சொல்லுவாங்க தானே?
அதேதான்.
கூடவே அவர் சொல்ற இன்னொரு முக்கியமான விஷயம், கம்ஃபர்ட் is queen. சௌகரியம் ரொம்ப முக்கியம்.
ஆமா, பத்மாசனத்துல கால் வலிக்க உட்கார்ந்து தான் தியானம் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்ல.
அப்படி பண்ணா நம்ம கவனம் எல்லாம் வலி மேல தான் இருக்கும், தியானத்துல இருக்காது. ஒரு சேர்ல முதுகுத்தண்டை நேரா வச்சு சௌகரியமா உட்காந்து கூட பண்ணலாம்.
முக்கியம் என்னன்னா நாம தொடர்ந்து பண்ணணும். அதுக்கு சௌகரியம் ரொம்ப அவசியம்.
ஆகா, இன்னைக்கு நாம பார்த்ததுலேருந்து ஒன்னு தெளிவா தெரியுது. தியானம்ங்கிறது ஒரு ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் சட்ட மாதிரி இல்ல.
இல்லவே இல்ல.
இது நம்மளோட உண்மையான இயல்பான சுயத்தை திரும்ப கண்டுபிடிக்கிற ஒரு பயணம். அந்த பயணத்துல மனசு அலை பாஞ்சா பரவாயில்ல, தூக்கம் வந்தா பரவாயில்ல, எல்லாமே அந்த பயணத்தோட ஒரு பகுதி தான்னு புரிஞ்சுக்கிட்டா போதும்.
சரியா சொன்னீங்க. இறுதியா இந்த புத்தகம் ஆசிரியரோட வழிகாட்டியான டேவிட் சைமன் சொன்ன ஒரு ஆழமான போதனையை பகிர்ந்துக்குது. நாம செய்யற ஒவ்வொரு செயல் மூலமாவும் இந்த உலகத்துல ரெண்டு விஷயங்களை விட்டுட்டு போகலாம்.
ரெண்டு விஷயங்களா?
ஆமா. ஒன்னு அமா, இது ஒரு நச்சுத்தன்மையான எச்சம். கோவம், வெறுப்பு, பொறாம மாதிரி. இன்னொன்னு ஓஜஸ், இது ஊட்டமளிக்கிற தேன் மாதிரி. அன்பு, கருணை, மகிழ்ச்சி.
அமா ஆர் ஓஜஸ். ஆமா.
இந்த இறுதி சிந்தனை உங்களுக்காகத்தான். நீங்க தியானத்துல கண்ணு மூடி உங்களுக்குள்ள ஆழமா போகும்பொழுது அந்த அமைதியை உணர்றீங்க. அதுக்கப்புறம் கண்ணை திறந்து இந்த உலகத்தோட மறுபடியும் தொடர்பு கொள்ளும் பொழுது நீங்க அமாவை விட்டுட்டு போக விரும்புறீங்களா, இல்ல ஓஜஸ விட்டுட்டு போக விரும்புறீங்களா?
ம்.
நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையில, செய்யற ஒவ்வொரு செயல்ல, மத்தவங்களோட பழகுற ஒவ்வொரு தருணத்திலயும் நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்க? இத பத்தி யோசிச்சு பாருங்க.